Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்கள் நிறைய வரும். அதனால் இந்த மாதம் எச்சரிக்கையான மாதம். ஸோ இந்த மாதத்தில் சமீபத்தில் ஒரு பயங்கர எச்சரிக்கையான நாள் வந்தது. அதுதான் டிசம்பருடைய பத்தொம்போதாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய கரெக்டாக நான்காம் நாள் கிழமை வெள்ளிக்கிழமை. அன்று என்ன வந்ததுன்னா நிறைஞ்ச மார்கழி மாதத்துடைய அமாவாசையானது வந்தது. வந்த இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிசம்பர் இருபத்தி ஒன்றுலேருந்து பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் இனி யாராலையும் தடுக்க முடியாது. அதெல்லாம் என்னென்ன சம்பவங்கள், என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கும்பம் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் மார்கழியில் மிக முக்கியமான இன்னொரு ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாளும் வர இருக்குது. அதில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும் அப்படிங்கிற தகவல்களையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோ கும்பம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ வீடியோவை வந்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி மார்கழி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் சனி வலிமை பெற்று சஞ்சரித்திருந்திருக்கிறார். எனவே மனசிலசங்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அகலப்போது. உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் மொத்தமாக நிறைவேறும். கும்பத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் எளிதில் வெற்றியானது கிடைக்கும். புதியவர்கள் பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுப்பாங்க. சென்ற நாட்களை காட்டிலும் இனி இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்களாக அமையும். அதுக்கு தான் கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக வருது. அதில் ஃபஸ்ட்டு மிதுனத்தில் குரு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மார்கழியுடைய ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வகர இயக்கத்தில் செல்றாரு.
அவருடைய பார்வை உங்கள் ராசியிலே பதிய போகுது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இந்த டைம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய போகுது. அதிலும் ஒன்பதாம் பார்வையாக குரு பார்வை பதிகிறதுனால பொன்பொருள் சேர்க்கையும் பொருளாதார முன்னேற்றமும் நண்பர்கள் வழியில நல்ல வாய்ப்புகளும் வந்து சேரும். குடும்பத்தில் மேலும் சிலர் வருமானம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். நீண்ட நாட்களாக வரன்கள் வந்து விட்டு போகிறது. எப்பொழுதுதான் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று கவலைப்பட்ட உங்களுக்கு நல்ல தாள்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு செல்வதில் தாமதம் ஏற்பட்டவர்களுக்கு அல்லது வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு செல்ல முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான வழி பிறக்கும். உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய விதத்தில் குரு பார்வை கை கொடுக்க போகிறது இனி வரக்கூடிய நாட்கள். இதை தொடர்ந்து தனுசுல சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் சொல்றாரு. உங்க ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது தொழில் முன்னேற்றமானது ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பெற்றோருடைய ஆதரவோடு தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம். செய்யக்கூடிய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் உடைப்படும். புதிய பணியாளர்கள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. இந்த மாதிரி தனுசுல சுக்கிரன் வர்றதுனால அதிசயம் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக மகரத்துக்கு செவ்வாய் வர்றதுனால என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். மார்கழியில் அமாவாசைக்கு பிறகு மகர ராசிக்கு செவ்வாய் சென்று அங்கு உச்சமும் பெறாரு. உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழிற்ஸ்தானாதிபதியான செவ்வாய் உச்சம் பெறும்போது தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். கணிசமான தொகை கைகளில் பொருளோ. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி கைகூடும். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஸோ மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெறதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் கிரகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பொன்னான நேரமாக இனி நாட்கள் இருக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நட்பால் நன்மையானது உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதில் இருந்தபடியே தொழில் செய்யக்கூடிய சூழல் உருவாகும். கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகள் படிப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும், வளர்ச்சி கூடும். அந்த மாதிரி தான் இனி உங்களுக்கு நாட்கள் இருக்க போகுது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ என்ன பரிகாரம் செய்தால் உங்கள் தலையெழுத்து மாறுங்கிறத சொல்கிறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. மார்கழி மாதம் அமாவாசை திதியானது நல்லபடியாக நிறைவடைந்தது. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் என்பது வழிபாட்டில் மிக மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. காரணம், இந்த பெருநிலவை சிவபெருமான் தலையில இருக்கும். இந்த பெருநிலவை பார்த்தால் அந்த ஈசனை தரிசித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். பெருநிலவை பார்த்தால் ஈசனையே பார்த்ததாக அர்த்தம். அந்த வகையில் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசன நாளாக சொல்லப்படுது. இதே நாளில் தான் ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. கடனை அடைப்பதற்கு சிவபெருமான ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுவதற்கு இந்த தினம் செய்ய வேண்டிய பரிகார முறையில் ஃபஸ்ட்டு என்னென்னா, காலை எழுந்தவுடன் ஒரு மந்திரம் உச்சரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கடன் அடைவதற்கு ஒரு பரிகாரமும் செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிற எல்லாமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. காலை எழுந்து கண் விழித்தவுடன் உங்களுடைய மனக்கண்களில் ஈசனையும் பெருநிலவையும் பார்த்துற மாதிரி நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை மனநிறைவோடு வைங்க. உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் குரு இருந்தாலோ இல்லை யாராவது நீங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய கொள்கைகளை பின்பற்றி வந்தாவோ இந்த மந்திரம் சொல்லுறதுக்கு பின்னாடி அந்த சமயத்தில் குருவுக்கு வணக்கம் சொல்லுங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சூரியனுக்கும் வணக்கம் சொல்லி நன்றி தெரிவிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிறகு அன்றாட வேலையை இந்த நாளில் துவங்குங்க, நல்லதே நடக்கும். அடுத்தபடியாக கடன் சுமையிலிருந்து வெளிவர ஒரு எளிய பரிகாரம் ஜோதிடர்களால் இது சொல்லப்படுது. வாங்கிய கடனுக்கு இந்த சந்திர தரிசன நாளில் ஞாயிற்றுக்கிழமை வட்டி கட்டினால் அந்த கடன் சுமையிலிருந்து சீக்கிரம் வெளிவரலாம் என்பது ஜோதிடத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதிலும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய நாள், மூன்றாம் பெரிய தரிசனமும் சேர்ந்து இருக்குது. நவக்கிரகங்களில் சூரிய பகவான் நமக்கு ஒளி கொடுக்குறவர். ஸோ ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய வட்டியிலிருந்து ஒரு சிறு தொகையை திரும்பவும் கட்டி பாருங்க. உங்களுடைய கடன் சுமை எந்த அளவுக்கு குறைகிறது என்பதை நீங்களே அடுத்த மூன்று மாதத்திற்குள் கண்கூடாகவே பார்க்கலாம். ஸோ இந்த தினம் காலை பத்து முப்பது மணிலேருந்து பதினோரு முப்பது மணி வரை டைம் இருக்குது. அந்த டைமில் வாங்கிய கடனுக்கு வட்டியை கட்டுங்க, அவ்வளவுதான். உதாரணத்துக்கு நீங்கள் கை நீட்டி ஒரு நபரிடம் ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி விட்டீர்கள். அந்த ஒரு லட்சம் ரூபாய் கடனுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வட்டி கட்டுவதாக வைத்து கொள்ளுங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வட்டியை நாளைக்கு வந்து கொடுக்கணும். அதாவது இந்த டைமில் வந்து கொடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு லட்சம் ரூபாய் கடனும் சீக்கிரம் அடையும். திரும்ப திரும்ப கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை சந்திர தரிசனால நான் மேலே குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வட்டி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இது ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை கும்பம் ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க.
நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தாள்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனும் அடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ராசிக்கு வேறு ஏதாவது டவுட்டோ பரிகாரமோ வேணும்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.